Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பொதுவாகவே எல்லோரும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் ஒன்று தான் பச்சை மிளகாய். இது சமையலில் இன்றியமையாத ஒன்றாக இருக்குது. பச்சை மிளகாய் பரவலாக சுவைக்காக பயன்படுத்தப்பட்டாலும் அதில் பல ஆரோக்கிய நன்மைகள் நிறைஞ்சிருக்குது. அதிலும் குறிப்பாக வீட்டில் இருக்க பெரியவங்க காயம் ஏற்பட்டவங்களுக்கு அதிக அளவு பச்சை மிளகாய் கொடுப்பதை நம்ம கவனிச்சிருப்போம். பச்சை மிளகாய் உண்மையிலே வலியை போக்குமா? இதுல வலியை போக்கக்கூடிய தன்மை காணப்படுவதற்காக என்ன காரணம் இருக்குது? அது மட்டும் இல்லாம பச்சை மிளகாவினுடைய அளப்பரிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாயினுடைய காரத்திற்கு காரணமான கேப்லிசின் அப்படிங்கிற வேதிப்பொருள் ஒரு இயற்கை வலி நிவாரணியாக செயல்படுது. இதுல இருந்து தான் வாதம் மற்றும் தசை வலிகளுக்கு பயன்படுத்தப்படுதுல அந்த களிம்புகள்லாம் தயாரிக்கிறாங்க. பச்சை மிளகாயில காணப்படக்கூடிய கேப்லிசின் காரணமாக தான் இது வலியை போக்குவதாக அறிவியல் ஆதாரங்கள்லாம் குறிப்பிடுது. கேப்லிசின் உடல்ல தற்காலிகமாக வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. இது கலோரிகளை குறைக்குது. இதனால உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு பச்சை மிளகாய் ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். பச்சை மிளகாயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி கொலோஜன் உற்பத்தியை அதிகரிக்குது. இந்த கொலோஜன் சருமத்தின் பொலிவை அதிகரிக்க உதவுது. இது முகப்பரு வருவதை தடுக்கிறதோடு சருமத்தை எப்போது இளமையா வச்சிருக்க உதவுது. பச்சை மிளகால விட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறதுனால உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. பச்சை மிளகால காணப்படக்கூடிய பீட்டோ கரோட்டின் மற்றும் கேப்லிசின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடல்ல இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்குள்ள அந்த ஃப்ரீ ரேடிக்கல் எல்லாம் நடுநிலையா வச்சிருக்க துணை புரியுது. பச்சை மிளகாயை தினசரி உணவுல சேர்த்து கொள்றதன் மூலமா செரிமான பிரச்சனைகள் மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமையுது. இந்த வீடியோல பச்சை மிளகாய் வலியை போக்குமா அப்படிங்கிறதையும் பச்சை மிளகாயினுடைய பல்வேறு நன்மைகள் பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.